சொல்லுவார்கள், கெட்டதையும் சொல்லுவார்கள். ஒரு காரியத்தினுடைய நல்லதை மட்டும் சொல்லுவது மட்டும் இல்ல, அதனுடைய ஆசீர்வாதத்தை சொல்றது மட்டும் இல்ல, அதனுடைய தோல்வியையும் சொல்லணும், ஜெயத்தையும் சொல்லணும், தோல்வியையும் சொல்லணும். நீங்க இந்த மாதிரி நபர்களை போய் பாருங்க சார், உங்களுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு மட்டும் சொல்லிடக்கூடாது. இந்த நபர்களை போய் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த மாதிரி தோல்வி வர்றதுக்கும் என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது, இதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா வெற்றியா இருக்கும். இந்த முதல் நாள் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல ஆண்டவரிடத்துல கேளுங்க, என் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேர் விழுந்து போய் கிடக்கிறார்கள், என் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேர் கஷ்டப்படுகிறார்கள். காரணம் வேற எதுவும் இல்லை, ஒன் சைடு, ஒரே சைடு. நல்ல வேலைக்காரர்களை இழந்த எத்தனையோ எஜமான்களை நான் பார்த்திருக்கிறேன். நல்ல வேலைக்காரங்களை இழந்துட்டாங்க. நல்ல சொந்தங்களை இழந்த எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களால லாபம் வரும், ஆனா அவங்களை இழந்தவங்க ஏன் இழந்தாங்க அப்படின்னா ஒன் சைடா, ஒரு பக்கமா. இவங்க இவங்க அதிகாரத்துல இருக்கிறதுக்காக, இவங்க பணம் படைச்சவங்களா இருக்கிறதுக்காக, இவங்க அழகா இருக்கிறதுக்காக ஒரு பக்கமா பேசின நிறைய பேரு அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு தங்க வாழ்க்கையில எத்தனையோ இழந்து போயிருக்கிறாங்க. உங்க பேர்ல